வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் அவரைக்காயில் நிறைந்துள்ள மருத்துவ பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். தொடர்ந்து நம்ம வாரத்தில் ஒரு தடவையாவது அவரைக்காய் எடுத்துக்கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய குறிப்பிடத்தக்க அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள்லாம் நமக்கு கிடைக்கும் போது உடல் ஊட்டச்சத்து குறைபாட்டிலிருந்து நீக்க பெறும் பெற்று நம்மளுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த அவரைக்காயில் ஃப்ளவனாய்டுகள் இருக்குது, புரதம் சத்து இருக்குது, நார் சத்து, folate, niacin, pyridoxine, riboflavin, thiamine, sodium, potassium, calcium, copper, இரும்பு சத்து, magnesium, manganese, phosphorus, selenium, zinc உள்ளிட்ட ஒரு ஊட்டச்சத்து குடும்பமே இருக்குன்னு சொல்லலாம். ஸோ ஊட்டச்சத்து பற்றாக்குறை நீக்குவதற்கு அவரைக்காய் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இந்த குறிப்பிடத்தக்க ஊட்டச்சத்துக்களை கொடுத்து அவரைக்காய் நமக்கு என்னென்ன மருத்துவமைகளை அளிக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இதயம் ஆரோக்கியமாக நமக்கு இருக்கிறதுக்கெல்லாம் நம்ம அவரைக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஃப்ளவனாய்டுகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் வந்து நம்மளுடைய இதயத்தை வந்து மாரடைப்பு உள்ளிட்ட பலவிதமான இதய கோளாறுகளிலிருந்து பாதுகாப்பதாக ஆராய்ச்சிகளினுடைய முடிவில் தெரிவிக்கிறாங்க. அதே போல் ஆரோக்கியமான வென்ட்ரிக்கிள் செயல்பாட்டை உறுதிப்படுத்துவதற்கு விட்டமின் பி ஒன் அவசியம். வென்ட்ரிக்கிள் அப்படின்றது இதயத்தில் இருக்கக்கூடிய ஒரு அறை. ஸோ முக்கியமாக விட்டமின் பி ஒன் வந்து நரம்புகளிலிருந்து தசைகளுக்கு தகவல்களை பரிமாறக்கூடிய அசிட்டைல் கோலின் உருவாக்கத்திற்கு ஹெல்ப் பண்ணும். இது சிக்னல்கள் இல்லாமல் இதயத்தால் ஒழுங்காக இயங்க முடியாது. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விட்டமின் பி ஒன் வந்து அதுக்கு ஹெல்ப் பண்ணும். அப்போ நமக்கு வந்து பார்த்தோம்னா இதயம் ஆரோக்கியமாக இருக்கும், நரம்புகள் இறுக்கங்கள் தென்படாது. இன்னும் குறிப்பாக வந்து ரத்த நாளங்களில் கொலஸ்ட்ரால்ஸ் எதுவுமே படிஞ்சிருக்காம இருக்கிறதால, ஸோ படியாததால என்ன பண்ணோம்னா ரத்த ஓட்டம் இதயத்திற்கு சீரான அளவில் கிடைக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த விதமான பக்க விளைவுகளும் இதயத்துக்கு ஏற்படாது. மூளை ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு அவரைக்காய் எடுத்துக்கலாம். நம்முடைய மனநிலை மற்றும் கவனங்களை கட்டுப்படுத்தக்கூடிய ஹார்மோன்களான டோபமைன் உள்ளிட்ட ஹார்மோன்களுக்கு காப்பர் அவசியமானது. காப்பர் குறைவாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து பார்த்தோம்னா இந்த ஸ்ட்ரெஸ் டென்ஷன் பிரச்சனை நமக்கு ஏற்படுத்திடும், ஹார்மோன் பாதிப்பு ஏற்படுத்தி மனநிலையை மோசமாக்கிடும். கவனச்சிதறல், சிந்திக்கக்கூடிய திறன் வந்து பாதிப்படைவது, வளர்ச்சிதை மாற்ற குறைபாடு உள்ளிட்ட பிரச்சனைகளுக்கு அது வழிவகுக்கும். நூறு கிராம் அவரைக்காய் நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா அதுல வந்து ஒன்று புள்ளி மூணு மூணு ஐந்து மைக்ரோகிராம் அளவுக்கு காப்பர் சத்து கிடைக்கும். மேலும் இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களால் ஏற்படக்கூடிய சேதங்களிலிருந்து நம்மை பாதுகாக்கும். அதே போல நரம்பு சிதைவு நோய், புற்றுநோயினுடைய அபாயத்தை குறைப்பது அப்படின்னு நிறைய நல்லது வந்து நமக்கு செய்யும். மேலும் இதில் காணப்படக்கூடிய அமினோ அமிலம் நம்முடைய மனநிலையை, மன அழுத்தத்தை, ஆன்சைட்டி ஆகியவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய ஹார்மோன்களை வந்து நிர்வகிக்கும். இதனால மூளை ஆரோக்கியம் நமக்கு சுறுசுறுப்பாக இருக்கும். அதனுடைய நரம்புகள் தூண்டப்பட்டு ரத்த ஓட்டம் சீரான அளவில் பாய ஆரம்பிக்கும் போது செல்கள் வந்து புதுப்பிக்கப்பட்டு எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பற்றி ஒரு ஃபாஸ்ட் நேரம் நம்ம சிந்திக்க ஆரம்பிப்போம். மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயமெல்லாம் நமக்கு இருக்காது. ஜீரண ஆரோக்கியம் பெறுவதற்கு அவரைக்காய் எடுத்துக்கலாம்.
ஜீரண ஆரோக்கியத்தில் நார் சத்துக்கு அதிக பங்கு இருக்குது அப்படின்றது நம்ம அனைவருக்குமே தெரியும். ஸோ இது நார் சத்து என்ன பண்ணும் அப்படின்னா மலத்தை வேகமாக ஆரோக்கியமாக வெளியேற்றுவதற்கு ஹெல்ப் பண்ணும். மேலும் குடல் செயல்பாடுகளில் இருக்கக்கூடிய பிரச்சனை, வீக்கம், மலச்சிக்கல், அஜீரணம் உள்ளிட்ட எந்த பிரச்சனைகளுமே ஏற்படாமல் பாதுகாத்துக்கொள்ளும். ஸோ இப்போ நம்ம ஒரு நூறு கிராம் அவரைக்காய் எடுத்துக்கிறோம் அப்படின்னா அதில் இருபத்தைந்து புள்ளி ஆறு மைக்ரோகிராம் டயட்ரி நார்ச்சத்து, அதாவது டயட்ரி ஃபைபர் இருக்குது. இது உணவுகள் செரிமானத்தில் பங்கு கொள்ளும். உணவுகள் செரிமானம் ஆகிறதுக்கு உதவி பண்ணும். செரிமானமான உணவுகள் வந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடல்களில் வந்து தங்கி விடாமல் குடல்களிலிருந்து எளிமையாகவே வெளியேற்றுவதற்கு இதில் இருக்கக்கூடிய நார் சத்து உதவி புரியும். ஸோ நம்ம அவரைக்காய் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல், இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே நமக்கு ஏற்படாது. செரிமான மண்டலம் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். ஜீரணமும் கரெக்டான லெவலில் நமக்கு நடக்க ஆரம்பிக்கும். ஈறுகள் ஆரோக்கியம் பெறுவதற்கு அவரைக்காய் எடுத்துக்கொள்ளலாம். பற்களினுடைய ஆரோக்கியத்திற்கு கால்சியம், பாஸ்பரஸ் மிக அவசியம். அவற்றோடு உடலினுடைய கால்சியம் அளவை தக்க வைத்துக் கொள்வதற்கு விட்டமின் டி சத்து அவசியம். ஸோ விட்டமின் டி என்ன பண்ணும் அப்படின்னா கால்சியம் சத்து உறிஞ்சி அதை தக்க வைத்து எலும்புகளை வலுப்படுத்தும். அவரைக்காயில் கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் சத்து நிறைந்திருக்கு. இது நம்முடைய ஈறுகளினுடைய உறுதிக்கு ஹெல்ப் பண்ணும். பற்களினுடைய உருவாக்கத்திற்கு ஹெல்ப் பண்ணும். வலுவான பற்கள், தாடை எலும்பு அடர்த்தி உள்ளிட்டவைகளை பார்த்துக்கொள்ளும். ஈறுகள் ரத்த கசிவு ஏற்படுவது, அதன் மூலமாக பற்கள் வலுவிழந்து போவது, வாய் துர்நாற்றம் வீசுவது, கிருமிகள் நமக்கு வந்து தொற்று ஏற்படுவது, இதெல்லாம் எதுவுமே இருக்காது. நூறு கிராம் அவரைக்காயில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நூற்றி முப்பது மைக்ரோகிராம் அளவுக்கு கால்சியம் மற்றும் ஜீரோ புள்ளி மூணு ஏழு ரெண்டு மைக்ரோகிராம் அளவுக்கு பாஸ்பரஸ் சத்து கிடைக்கும். இது பற்களினோட ஈறுகள் ஆரோக்கியத்தை உங்களுக்கு வந்து மேம்படுத்தி வாய் சுகாதாரத்தை மேம்படுத்தரும், வாய் புத்துணர்ச்சி மேம்படுத்தி சுவாச புத்துணர்ச்சி உங்களுக்கு வந்து கொடுக்கும், கிருமிகளெல்லாம் அழிச்சிரும். புற்றுநோய் எதிர்ப்பு தன்மை பெறுவதற்கு அவரைக்காய் எடுத்துக்கொள்ளலாம். அவரைக்காயில் இருக்கக்கூடிய ஜிங்க் சக்தி வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் கூறாகவும் அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகளாகவும் செயல்படுது. எனவே ஆக்சிடேட்டிவ் அழுத்தம் மற்றும் நோய் தடுப்பானாக பயன்படும். இது வந்து உங்களுடைய செல்களினுடைய ஆரோக்கியமான பிரிதலுக்கு ஆதரவாகவும் செல் வந்து பிளர்வதற்கு எதிராகவும் இருக்கும். அதாவது புற்றுநோய் செல்லாக அது மாறாது. ஸோ இது வந்து புற்றுநோய் கட்டி வளர்றதை தடுக்கும். உங்களுடைய உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டி கொடுத்துரும். நூறு கிராம் வரையில நீங்கள் அவரைக்காய் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒன்பது புள்ளி மூணு மூணு மைக்ரோகிராம் அளவுக்கு ஜிங்க் சத்து அதில் இருக்குது. மேலும் ஜிங்க் மற்றும் மேங்கனீஸ் வந்து ஆக்சிடேட்டிவ் அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறதால உங்களுடைய நுரையீரல் சார்ந்த நோய்கள் வந்து கூட உங்களை வந்து விடுபட வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய புற்றுநோய் செல் பரவலிருந்து நீங்கள் விடுதலை பெறலாம். அதுக்கு அவரைக்காய் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த நன்மைகளை தொடர்ந்து பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக வாரத்தில் ஒரு தடவையாவது அவரைக்காய் எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த பழக்கத்தை மேற்கொள்ளுங்க. அவரைக்காய் எடுத்துக்கொண்டு நலம் பெறுவதற்கான வாய்ப்புகளை பெற்று ஆரோக்கியமாக இருக்க பழகுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.